This, this one, this one.
தங்க நாகம் சற்று நேரத்திலே வந்திருக்கின்றார். நல்லூருக்கென்று திராட்சை நல்லூர் கந்த சுவாமி கோவில் நான்காம் நாள் கந்த சஷ்டி திருவிழா. இன்றைய தினம் சுவாமியை எப்படியான அலங்காரத்திலே கொண்டு வருகிறார்கள், சுவாமி எந்த வாகனத்திலே வருகின்றார், வெளிப்பிரகாரங்களே நான்காம் நாளிலே வித்தியாசமாக என்னெல்லாம் இடம்பெறுகிறது. மூன்று நாட்கள் பார்த்திருப்பீர்கள். நான்காம் நாட்களிலே சுவாமியுடைய அலங்காரத்தில் எப்படியான மாற்றங்கள், பல விடயங்கள் பார்க்க போகின்றோம். இதில் யூடியூப் சேனல் முதல் முறையாக பார்க்குறேன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. நேரம் ஐந்து மணி பதினைந்து நிமிடத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. என்னும் சற்று நேரத்திலே நல்லூர் கந்த சுவாமியார் வெளிவீதி உலா வரப்போகின்றார். இப்பொழுது சுவாமி மெதுவாக வெளியிலே வரப்போகின்றார். ஆலயத்தினுள்ளே மல்லாரி வாசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆலய குருக்கள் இன்றைய தினம் கருமை நிற, அதாவது கருப்பு நிற வேஷ்டி அணிந்திருக்கின்றார்கள். எனவே இன்றைய தினம் சுவாமியினுடைய அலங்காரத்தில் கருப்பு நிறம் இருக்கும். அலங்காரா நல்லூரா. வேகம் வேகமாக சுவாமி வெளியிலே வர முதல் வசந்த மண்டபத்துக்குள்ளே சுவாமியினுடைய அருட்காட்சியை பார்த்த பிறகு பக்தர்கள் வெளிவீதி உலாவை பார்ப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏராளமான அடியவர்கள் இன்றைய தினம் முருகனுடைய அந்த அருட்காட்சியை காண்பதற்காக வந்திருக்கின்றார்கள். வளை குழல் ஓசை முழங்க, தாள வாத்தியங்கள் இசை முழங்க இப்பொழுது நல்லூர் கந்த சுவாமியார் மெதுவாக வெளியிலே வந்து கொண்டிருக்கின்றார். அங்கே வெள்ளி செங்கோல் முதலிலே வந்து கொண்டிருக்கின்ற அற்புத காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நான்காம் நாள் நான்காம் நாளிலே எப்படி சுவாமியை மெதுவாக அந்த கைவாங்க என்று சொல்வார்கள், கைவாங்கிலே சுவாமியை மெதுவாக கொண்டு வந்து அப்படியே தூக்குவார்கள். அற்புதமான காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். என்னும் சற்று நேரத்திலே பிரசன்னா குருக்களால் இன்றைய தினம் வெளிவீதியுலா வந்திருக்கும் முருகப்பெருமானுக்கு மலர் தூவுகின்ற அற்புதமான காட்சியினை பார்க்க போகின்றோம். ஐந்து மணி பதினைந்து நிமிடத்துக்கு சரியாக சுவாமி மெதுவாக வெளியிலே வருகின்ற அந்த அற்புத காட்சி. இன்றைய தினம் சுவாமி எந்த ஆடையிலே வந்திருக்கிறார், நிறம் என்ன, எப்படியான அலங்காரம் பார்க்கலாம். இன்றைய தினம் சுவாமியினுடைய அலங்காரம் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு பழம், அந்த பழத்தினை நாங்கள் பார்க்க போகின்றோம். அது மட்டுமில்லை, சுவாமி இப்பொழுது வெளி பிரகாரம் வெளிக்கிடுகின்றார். வெளியிலே என்னெல்லாம் இடம்பெறப் போகின்றது இன்றைய தினம், அதுவும் பார்க்க போகின்றோம். இன்றைய தினம் சுவாமி திராட்சை பழ அலங்காரத்திலே வந்திருக்கின்றார். அந்த காட்சியினை பார்க்க போகின்றோம்.
இப்பொழுது சுவாமி மெதுவாக கிழக்கு வாசலிலிருந்து தெற்கு பிரகாரம் நோக்கி திரும்புகிறார். அதே நேரத்தில் இந்த நேரத்தில் சுவாமிக்கு பின்னாலே எவ்வாறான விடயங்கள் இடம்பெறுகிறது. அது மட்டுமில்லை, தொடர்ச்சியாக பாருங்கள், சுவாமியுடைய சாத்துப்படி அலங்காரங்கள், திராட்சைப்பழ அலங்காரங்கள் எல்லாம் அனைத்தையும் பக்தியோடு பார்க்க போகின்றோம். ஆலயத்தினுடைய கிழக்கு வாசலுக்கு முன்னாலே இருந்து நிறகுடம் குத்து விளக்கு வைத்து பக்தர்கள் பக்தியோடு முருகப்பெருமானை வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு கருப்பு வர்ண குடை, கருப்பு வர்ண குடையினை கொண்டு வந்திருக்கின்றார்கள். நேற்றைய தினம் நாவல் நிறம். ஏராளமான அடியவர்கள் முருகனை நினைத்து பக்தியோடு வணங்கி செல்கின்ற அற்புத காட்சியும் தெற்கு வாசல் கோபுரத்தினுடைய அழகிய காட்சியையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் நிறைகுடத்துக்கு கூட சுவாமியினுடைய அந்த சாத்துப்படி நிறத்தை, அந்த கருப்பு நிறத்தை அணிவ அணிவித்து திராட்சை மாலையும் போட்டிருக்கின்றார்கள். ஸோ அப்படியானால் இன்றைய தினம் ஒரு விசேஷம் இருக்கிறது அந்த சாத்துப்படியில். ஸோ அதை வந்து முழுமையாக பார்க்க போகின்றோம். இன்றைய தினம் சுவாமியினுடைய அந்த சாத்துப்படி வேலைப்பாடு, குறிப்பாக கருப்பு வர்ண குடையிலே சுவாமி கருப்பு வர்ணத்திலே இன்றைய தினம் வெளிவீதி உலா வந்திருக்கின்றார். அதுவும் தங்க ரிஷப வாகனத்திலே கருப்பு வர்ண ஆடை வழங்கப்பட்டிருக்கிறது. அங்கே நல்லூருக்கென்றே உரித்தான நகை அலர் அலங்காரங்கள், உருத்திராட்சத்துக்குள்ளே நகை அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமில்லை, தங்க நாகம் குடை பிடிக்க, தங்க நாகம் குடை பிடிக்க தங்கத்திலே கூட நகைகள் தொங்குகின்றது. அதிலே முருகப்பெருமான் எழுந்தருளி இருக்கிறார். குறிப்பாக இன்றைய தினம் திராட்சை மாலை, திராட்சை மாலையிலே முருகப்பெருமான் வெளிவீதி உலா வருகின்ற அந்த அற்புதமான காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இன்றைய தினம் நான்காம் நாளிலே முருகப்பெருமானுடைய அந்த அருள் பாழிக்கின்ற அந்த முகத்தினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த காட்சியை காண்பதற்காக ஏராளமான அடியவர்கள் இன்றைய தினம் நல்லூர் ஆலயத்திற்கு வந்திருக்கின்றார்கள். அது மட்டுமில்லை, இன்றைய தினம் சனிக்கிழமை என்பதால் ஏராளமான அடியவர்கள் இன்றைய தினம் வந்திருக்கின்றதை காணக்கூடியதாக இருக்கின்றது. நல்லூருக்கென்று, நல்லூரை பார்ப்பதற்கென்று தென்னிலங்கையிலிருந்து சிங்கள மக்கள் அதிக அளவாக வருவார்கள். இன்றைய தினம் சிங்கள மக்களும் சுற்றுலாவுக்காக வந்திருக்கின்றார்கள் நல்லூரை பார்ப்பதற்காக. அவர்களும் இன்றைய தினம் அந்த அற்புத காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றார். பாய். அவங்க வந்து இன்றைய தினம் கேட்டிருந்தாங்க என்ன இடம்பெறுது என்று சொல்லி, கந்த சஷ்டி விரதம் என கூறியிருக்கிறார். ஸோ சில சிங்கள மக்களுக்கு முருகப்பெருமானை அவர்களும் வழிபடுவார்கள். ஆனால் என்ன விரதம் என்று நிறைய பேருக்கு தெரியாது. ஐந்து மணி முப்பது நிமிடத்துக்கு சரியாக தெற்கு வாசல் கோபுரத்துக்கு முருகப்பெருமான் வந்து விடுவார். அதாவது இந்த கோபுரத்தினை சண்முக வாசல் கோபுரம் என அழைப்பர். இதற்கு உள்ளேதான் ஆலயத்தினுடைய தீர்த்த கேணி இருக்கிறது, சண்முக தீர்த்தம். இப்பொழுது சுவாமி மேற்கு வாசல் நோக்கி செல்ல போகின்றார். வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? ஹொந்தாய் இது ஹொந்தாய் ஹொந்தாய்.
Uh, yeah, yeah, wait, wait.
ah
Your whole program uh, so the world, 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 world.
okay
This, this one, uh, this one, uh, London man, he saw the your program.
okay.
And yesterday he came to uh, Sri Lanka to come to the hotel.
hmm Okay.
He saw me. He asked you are the, uh, your, your, the, the channel name?
Vithu dot
With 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 the channel, uh, one day you uh, tell something.
yeah yeah
Yes, yes, yes.
yeah இவர் யார் என்று சொன்னால், இவர் வந்து என்னுடைய காணொலிக்கு வருவார். இவர் ஒரு சிங்கள மொழி பேசுகின்ற ஒரு முருக பக்தர். ஸோ இவர் வந்து ஓய்வு பெற்ற ஒரு போலீஸ் அதிகாரி.
Now, now you are going.
திருவிழா காலங்களில் எல்லாம் இதில் மிகவும் பக்தியோடு வணங்கக்கூடியவர். என்னுடைய காணொலியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நன்றி சந்தி சுதி. ஓகே யா. இப்போ என்னண்டா, சுவாமி வந்து மேற்கு வாசலிலே திரும்புகின்றார். அவரோட வந்து நான் நிறைய கதைச்சிருக்கிறேன். நிறைய பேர் இங்கே ஆலயத்துக்கு வருவார்கள், பக்தியோட முருகனை வணங்குவார்கள். மக்களே, சுவாமி சென்றதும் பாருங்க போக்குவரத்துகளை எப்படி போலீசார்கள் போலீசார் நின்று எப்படி போக்குவரத்தை சீர் செய்கிறார்கள் என சொல்லி இப்பொழுது சுவாமி மேற்கு வாசல் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். ஓகே, சுவாமி தூக்கி செல்லும் பொழுது சிறுவர்கள் பாருங்க அதுக்கு கீழே வந்து நிற்கின்றார்கள். எதிர்காலத்திலே இவர்கள்தான் அந்த சுவாமியை பக்தியோடு காவி செல்கின்ற பக்தர்கள் என்று நினைக்கிறேன்.
மெது மெதுவாக சுவாமியை பக்தர்கள் பக்தியோட காவி கொண்டு செல்கின்ற அதே நேரத்தில் மங்கள வாத்தியங்கள் முழங்க முன்னாலே தீவட்டிகளில் தீபங்கள் ஏறிய சுவாமியார் இன்றைய தினம் மெதுவாக நகர்ந்து வருகின்ற இந்த நேரத்திலே உண்மையான தங்கரிசுவ வாகனத்திலே நான்காம் நாளிலே சுவாமியை கொண்டு வந்திருக்கின்றார்கள். தங்க நாகம் குடைபிடிக்க நல்லூர் கந்த சுவாமியார் இன்றைய தினம் பக்தர் வெள்ளத்திலே மிதந்து வந்து கொண்டிருக்கின்றார். சுவாமியை எப்படி பக்தர்கள் தோளிலே தாங்கிக் கொண்டு நிற்கின்றார்கள் என பார்த்து கொண்டிருக்கின்றோம். நிறைகுடம் குத்து விளக்கு வைத்தவர்கள் முருகப்பெருமான் முன்னாலே வரும்பொழுது அந்த நிறைகுட நீரை வந்து முன்னாலே ஊற்றுவார்கள். இப்பொழுது முருகப்பெருமான் குபேரவாசல் கோபுரம் நோக்கி மெதுவாக திரும்ப போகின்றார். இப்பொழுது மெதுவாக நல்லூர் கந்த சுவாமியார் வடக்கு பிரகாரம் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார். குபேரவாசல் கோபுரத்துக்கு வரும் பொழுது உள்ளே ஆலய மணிகள் ஒலிக்கின்ற சத்தத்தினையும் அங்கே வளைகுழல் ஓசை இசைக்கப்படுகின்ற அந்த ஓசையினையும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம்.
ஆலயத்தினை சுற்றி அன்னதான மடங்கள் இருக்கும். இது ஒரு அன்னதான மடம். அனைத்து பாருங்க வீதிகளில் இருக்கிற அனைவருமே இன்றைய தினம் இன்றைய தினமும் நான்காம் நாள் தொடர்ந்தும் நிறைகுடம் குத்து விளக்கு வைத்து முருகப்பெருமான் நினைத்து வழிபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கே மனோன்மணி ஆலயம் தெரிகின்றது. அங்கே நீங்கள் தூரத்திலே பார்க்கின்ற கோபுரம் மனோன்மணி ஆலயம். மெதுவாக சுவாமி நகர்ந்து செல்கின்றார். ஓ, எனக்கு இன்றைய தினம் இரண்டு மோதகங்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. நன்றி ஐயா, முருகனுடைய அருளாலே இரண்டு மோதகங்கள். நன்றி முருகா. முருகப்பெருமான் இப்பொழுது எப்படி கிழக்கு வாசல் நோக்கி திரும்ப போகிறார் என பார்க்க போகின்றோம். பக்தர்களுக்கு கடலை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த பிரசாதத்தை பற்றி சொல்லி ஆகணும். அருமையான சுவை. இங்க பாருங்க, கண்டு வீங்கிட்டு அருமையாக இருக்கிறது இந்த சுவை. வந்து நல்லூரில் இப்படி சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு அற்புதமாக இருக்கும். வளைகுழல் ஓசை முழங்க இப்பொழுது சுவாமி கிழக்கு கோபுரம் நோக்கி திரும்புகின்ற அந்த அற்புதமான காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த தங்க நாகத்தினை பாருங்கள், எப்படி இந்த இரவு மின் ஒளியிலே மிளிர்கிறது என.
நேரம் ஆறு மணியை நெருங்கி கொண்டிருக்கிறது. சரியாக ஆறு மணிக்கு மெதுவாக இப்பொழுது சுவாமி உட்பிரகாரத்துக்குள்ளே செல்ல போகின்றார். பக்தர்கள் தோளிலே தாங்கி கொண்டு வருகின்ற அந்த சுவாமி எப்படி அந்த கையிலே தாங்குகிறார்கள் என்று பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதான் கை வாங்க என்று சொல்வார்கள். சுவாமி வெளியிலே வரும் பொழுது கை வாங்கிலே கொண்டு வருவார்கள். உள்ளே கொண்டு செல்லும் பொழுது அந்த கைவாரிலே கொண்டு செல்வார்கள். மெதுவாக பக்தியோட பக்தர்கள் வெளிவீதி உலா வந்த சுவாமியை, நல்லூர் பெருமானை, அலங்காரா நல்லூரா எப்படி எப்படி உள்ளே கொண்டு செல்கின்றார்கள் என பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நாங்கள் வசந்த மண்டபத்துக்குள்ளே எப்படி சுவாமியை கொண்டு செல்கின்றார்கள் என பார்க்க போகின்றோம். அந்த காட்சியை பார்ப்பதற்காக தான் பக்தர்கள் ஓடி ஓடி செல்வார்கள். எப்படி பக்தியோட வசந்த மண்டபத்துக்குள்ளே பக்தர்கள் கொண்டு செல்கின்றார்கள். ஆலயத்துக்குள்ளே பக்தர்கள் பக்தியோடு வணங்குகின்ற அந்த அற்புத காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மக்களே, இன்றைய நாள் ஒரு அருமையான ஒரு நாளாக அமைந்தது. வானம் காலையிலிருந்து யாழ்ப்பாணத்தில் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. குறிப்பாக என்ன தெரியுதோ தெரியாதா? தெரிகின்றதா? ஆம். அதுபோல அது மட்டும் இல்லை, முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால், இன்றைய தினம் சுவாமி திராட்சை பழ அலங்காரத்திலே வந்திருந்தார். அந்த சாத்துப்படியினுடைய அந்த நுனியிலே அப்படி வளைத்து அதை செய்திருந்தார்கள். அருமையாக இருந்தது. அது மட்டும் இல்லை, நேற்றைய தினம் தங்க நகை அலங்காரம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வித்தியாசமான அலங்காரங்களோட வந்திருந்தார். இன்றைய தினம் காலையில் முத்துக்களால் அலங்க அலங்கரிக்கப்பட்டு வெள்ளை உடையிலே சுவாமி வெளிவீதி உலா உள்வீதி உலா வந்திருந்தார் உள்வீதி உலா வந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்று நாளும் ஒவ்வொரு ஒரு அலங்காரங்கள் நேர வந்து பார்த்தால் அவ்வளவு அற்புதமாக இருக்கும். காணொலி பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. உங்களோட கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். சில வசனங்கள் தவறுதலாக இருக்கும், மன்னித்துக் கொள்ளுங்கள். அடுத்த காணொலி உங்களை சந்திக்கும் என்று உங்களை விதோட்.